அன்பு பாதுகாப்பு நிறைவே. அப்ப இந்த அன்பு நிறைவேற்றப்படுற இடத்துல தான் இந்த தண்டனை முறைகளை கொஞ்சம் நீங்க மறுபரிசீலனை செய்யணும். எடுத்ததுக்கெல்லாம் அடிக்கிற சின்ன பிள்ளைக்கு அடிக்கிறது அன்பு தேவை இல்லாம ஆக்கி விட்டுரும். அப்ப அந்த பிள்ளைக்கு மேனியாங்கிற ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்க நல்லா பாருங்க, கடுமையா அடிச்சு பிள்ளை வளர்க்குற ஃபேமிலி இருக்குது. ஐ வாப்பா கடுமையா அடிக்கிற, ஐ ரொம்ப கடுமையா அடிக்கிற ரெண்டு பிள்ளைகள் இருக்குதானே. அந்த பிள்ளைகள் கடும் அந்த அந்த அப்பாவியா கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஏஜை தாண்டி ஒரு பத்து வயசை தாண்டினத்துக்கு பிறகு அந்த பிள்ளை கடும் வைலண்டான ஒரு பிள்ளையா மாறும். அந்த பிள்ளை கடிக்கிற, கடுமையா அடிக்கிற, தூக்குறத்தால அடிக்கிற அந்த பிள்ளை கடும் தீவிரவாதியா மாறும். இது சின்ன வயசுல ஏற்பட்டது. பழி வாங்கணும் என்ற எண்ணம் உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது. ஸ்கூல்ல பிள்ளைகள்கிட்ட கேட்டு பாருங்க, நீ என்னையாக ஆசை என்று. நான் டாக்டர் ஆகணும் எங்கும் ஒரு பிள்ளை. நீ என்ன ஆகணும்? நான் டீச்சர் ஆகணும் என்று ஒரு பிள்ளை. சில பிள்ளைகள் நான் ஆமி ஆகணும் அம்பான், நான் ஆமி ஆகணும் அப்பான். அப்படி சொன்னா அந்த பிள்ளையோட பேரண்ட்ஸோட பேரு ஒரு அட்ரஸ் எல்லாம் நோட் பண்ணி எடுத்துக்குவோம் ஸ்கூல்ல. ஸ்கூல்ல எடுத்து அந்த பிள்ளையோட பேக்ரவுண்ட போய் பார்த்தா அந்த பிள்ளைய கடுமையா அடிச்சிருப்பாங்க. கடுமையா அடி வாங்கின பிள்ளை அவ்வளவு அடியையும் திருப்பி கொடுக்கணும் என்று எடுத்த பதவிதான் ஆமி பதவி. விளங்கிட்டா? இது சொல்றது எல்லாமே அப்படி என்று இல்லை, பெரும்பான்மையாக அப்படித்தான் நாங்க டயக்னோஸ் பண்றது. விளங்கிட்டோம்? அப்ப பிள்ளைய வைலண்ட் ஆகும். பிள்ளைகள்கிட்ட நீங்க அன்பை காட்டுங்க, அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய கருணையை சொல்லுங்க, இரக்கத்தை சொல்லுங்க, இதெல்லாத்தையும் சேர்த்து பிள்ளைய நீங்க வளர்க்கணும். பிள்ளைகள் விடயத்துல நீங்க கவனமாக இருக்கணும். நீங்க செய்யற நல்ல காரியங்களை உங்களோட பிள்ளைகளை வச்சு செய்யணும். சில நேரம் உங்களோட மாமியா மாமனார் வேற எங்கேயாலும் இருப்பாங்க, உங்களோட இல்லாம இன்னொரு மச்சினண்ட வீட்டை, இன்னொரு மதிநீரை விட்ட உங்களோட மாமியா மாமனார் இருப்பாங்க. உங்களோட மாப்பிள்ளைய ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது ஒரு நாள் விட்டு ஒரு நாளைக்காவது அம்மாவை பாத்தீங்களா வாப்பாவை பாத்தீங்களா போய் பார்த்துட்டு வாங்க என்று நீங்க அனுப்பணும். அவரை பெற்றவங்க இவனால் பிஸியா இருப்பானுவல் ஆம்பளைய.
அவனுங்களுக்கு நீங்க இருக்கிறதே மறந்து இருப்பானுகள். நீங்க ஞாபகப்படுத்தணும், பெத்த தாய், ஒரு வயசான ஒரு தாய், வயசான ஒரு தகப்பன், அவங்க வாழ்றதே என்னத்துலன்னு தெரியுமா? பிள்ளைகளை சந்தோஷத்தை பாக்குறதால. அவங்களுக்கு வேற ஒண்ணும் தேவையில்லை. காசு பணம் தேவையா? அவங்க என்னத்துக்கு என்ன என்ன அவங்களுக்கு வாழ்க்கையே பிள்ளைகள் தான். ரெண்டு பேரும் உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு வயசான அம்மாவும் பாப்பாவும் முந்திட்டு, மூத்தவன் என்ன செய்யறானோ, கறி வேண்டினானோ, இளையவன் அவன் பரவாயில்ல, அவனுக்கு நல்ல வருமானம், அவனு தான் கொஞ்சம் கஷ்டம், அவன் என்ன செஞ்சானு தெரியா, இவள் என்ன செஞ்சாலும் தெரியா, ரெண்டு பேரும் மாறி மாறி இந்த பிள்ளைகளை பற்றியே அலசுறேன். அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் எல்லா பிள்ளைகளும் போன் பண்ணி நேரடியா போய், அம்மா என்ன செய்றீல்மா, கறி வர கட்டையா, என்ன செய்யுது, அந்த அம்மாக்கும் பாப்பாவுக்கு ஒண்ணும் தேவையில்லை, நீங்க போய் நான் நல்லா இருக்கேன் செய்தியை மட்டும் சொல்லிட்டு வர்றது. நீங்க ஆக்காட்டியும் பரவாயில்ல, இன்னைக்கு மீன் கறிமா உங்களுக்கு கொண்டு வரையா, அவ தேவையில்லைம்பா, சரி மீன் கறி ஆக்கின்னு. கஷ்டத்தை ஒரு நாளும் போய் தாய் தாப்பன்னு சொல்லப்படா. சுட்டி ஆனா படங்குன்னு செய்யறது, இன்னைக்கு தலைப்பத்தி சாவணும் போல இருக்கு, என்னத்துக்கு அந்த ஆளை கல்யாணம் முடிச்சானு தெரியா, எனக்கு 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 இன்றைக்கு எனக்கு கிணத்துக்கு உள்ளணும் போல இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களையும் போய் குளற வச்சு போட்டு வரல. போய் என்னன்னு கேட்டா நல்ல அல்ஹம்துலில்லான்னு சொல்லணும். இப்ராஹிம் நபி மகன்ற வீட்டை வாரார், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட வாரார். மகன் கல்யாணம் முடிச்சிருக்கார். மருமகளுக்கு தெரியும் என்ன மாமனார் என்ன காணல, மருமகளுக்கு மாமனார் என்னன்னு தெரியா. அவர் வந்து எங்க இஸ்மாயில் எங்க என்ன, அவர் வேட்டைக்கு போய்த்தார், வாங்க பெரியவர் இருங்க வயசான ஆளு உட்கார வச்சுட்டான். ஆஹா, எப்படிம்மா வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு கேட்டோன்னே, சரியான கஷ்டம், சரியான கஷ்டம், சாப்பிட்றதுக்கும் சரியான கஷ்டமா இருக்கு. அவரும் இப்ப வேட்டைக்கு தான் போயிருக்கார், என்ன கிடைக்குதுன்னு தெரியா, எதுவும் சாப்பாடாக்கல. இப்படி தன் வாழ்க்கையில உள்ள கஷ்டத்தை சொல்றாங்க. சொன்ன உடனே அவர் சொல்லி வைக்கார், ஆஹா அவர் வந்தா அவர்கிட்ட சொல்லுங்க, இப்படி ஒரு பெரியவர் வந்தார் என்று என்ற அடையாளத்தை சொல்லி, இந்த வீட்டுக்கு வாசப்படி சரியில்லையா மாத்தட்டாம் சொல்லுங்க என்று சொல்லிட்டு போயிட்டார். இவ பார்த்தா நம்மளோட பரிசாரி மாதிரி அப்படித்தானே சொல்றேன், இந்த கடவுளை மாத்தி நான் நல்லமன்னு சொல்றேன். உண்மையில இந்த கதை அதுல இருந்து வந்தது, அந்த அதிசயில இருந்து வந்த அந்த பேயை பிடிச்சிட்டாங்க. போய் வீட்டுக்கு முசிபத்தி சாமான்னா வாசப்படியை மாத்துங்கிற, வாசப்படியை மாத்த சொல்லி இப்ராஹிம் நபி சொன்ன கடவுளை இல்லை.
அவ வந்து புருஷன்ட்ட சொல்லிவிட்டா, ஒரு பெரிய ஆள் வந்து வாசப்படி மாத்த சொன்ன மாத்தி நான் பறக்கத்து தான். அவ வந்து இப்படி ஒரு ஆள் வந்தாருன்னா அடையாளத்தை சொல்ல அவருக்கு விளங்கிட்டு வாப்பான். ஒரு குடும்பத்துல உள்ள பாஸ்வேர்டு அந்த குடும்பத்துல எல்லாருக்கும் தெரியும் தானே. ஒரு ஊர்ல என்னத்தை என்னன்னு சொல்றங்கிறது எல்லாருக்கும் தெரியும் தானே. இப்ப நம்மட ஊர் நம்மட வீட்டை பாஸ்வேர்டா ஒரு விஷயம் பேசுற, அது நம்மட குடும்பத்துக்கு மட்டும் தெரியும். அப்ப அவர் சொல்றாங்க, வாசப்படியை மாத்தட்டாவனு. இஸ்மாயில் நபி சிரிச்சு போட்டு சொன்னார், உங்களுக்கு தலாக் சொல்ல சொல்லிவிட்டு போறார். வாச வீட்டுக்கு வாசப்படிங்கிறது எங்கட குடும்பத்துல பொண்டாட்டிக்கு சொல்றது. உங்களை விட சொல்லிட்டார், நீங்க என்னமோ போல செஞ்சீங்கல்ல, உன்னோட தலாக் சொல்லிவிட்டார். இன்னொரு கல்யாணம் முடிச்சிட்டார். இன்னொரு தடவை வாரார். எப்படிம்மா வாழ்க்கை? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்குமே பெரியவரே, சந்தோஷமா இருக்கிறோமே. இதுதான் ஒரு குடும்பத்துக்கு லட்சணம். நம்மட கஷ்டங்களை அடுத்தவங்கள்ட்ட சொல்லப்பட, தாய் தாப்பட்ட சொல்லப்பட, அவங்க கவலைப்படுவாங்களே, எப்படி மகள் இருக்கா, என்ன சரி, அல்ஹம்துலில்லாஹ் அம்மா நாங்க நல்லா இருக்கோம். அவர் எப்படி தங்கம் நல்லா வச்சிருக்கிறார், என்னோட இரக்கம். ஏன் நாம நம்மட கஷ்டத்தை இன்னொரு ஆள்கிட்ட சொல்லணும்? அப்ப அவங்கள கஷ்டப்படுத்த கூடாது. அப்ப அவர் சொல்லி போட்டு போயிட்டார், இந்த வாசப்படியை இந்த இடத்த வைக்க சொல்லுங்க அவர்கிட்ட. என்று. அப்ப அவர் வழங்குறார், இது ஒரிஜினல், இப்படி ஒரு மனைவி தான் கிடைக்கணும் வாப்பா வாழ்த்திட்டு போய்த்தாரு. எனவே நீங்க உங்களோட மாமனார் மாமியாவை உங்களோட மாப்பிள்ளைய போய் பார்க்க சொல்றதோட ஒரு வேலை செய்யணும். உங்களோட பிள்ளைகளை கூட்டிட்டு போக சொல்லணும். உங்களோட பிள்ளைகளை கூட்டிட்டு போக சொல்லணும். ஒரு ஆம்பளை அதை செய்யணும். தன் உமா பாப்பாவை பார்க்க போகக்குள்ள வெறும் கையோட போகப்படா, ஒரு சின்ன பிஸ்கட் ஆகுது வேண்டி போ, ஒரு தொபியாவது வேண்டிக்கு போகணுமா, இது சாப்பிடுமா, கடையில வேணுமா, ஒரு பெட்டிசுமா, என்னத்துக்கு மேல வேணும், சின்னமா நல்லா இருந்துச்சு. பெருசா ஆயிரத்துக்கு வேண்டி போகணும் இல்லை, இருபது ரூபாய்க்கு ஒரு பெட்டிசு வேண்டி கொண்டு கொடு, உம்மா உம்மா கொண்டு ஒரு பேப்பருக்கு சுத்தி கொண்ட கொடு, உனக்கு அது அவமானம் இல்லை, சந்தோஷம். அதை கொடுக்க கொள்ள உண்ட பிள்ளையையும் கூட்டிக்கு போய் கொடுக்கணும். நீங்க போகணும் உங்களோட பிள்ளைய கூட்டிக்கிட்டு. அந்த பிள்ளை இதை பாக்குது, இந்த ஃபேமிலி எப்படி என்றதை பாக்குது. பிள்ளைக்கு ஒரு வயசா இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்பது வயசா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க செய்யறத உங்களோட பிள்ளை பாக்குது. உம்மா பாப்பாவை கவனிக்கணும் நாமளும், மாமனார் மாமியாவை கவனிக்கணும் நாமளும், வயசானாக்கள்கிட்ட இப்படித்தான் பேசணும், மருந்தெடுத்த அம்மாண்டு பக்கத்துல இருந்து கேட்கணும். போய் உம்மா அங்க படத்தை போய் இருந்துகிட்டு மாறா எப்படி என்று இல்ல, பக்கத்துல போய் தலையை தடாவு, முகத்தை துறாவு, ஒரு முத்தம் கொடு, என்னம்மா செய்து என்னம்மா செய்தியல், பக்கத்துல கொஞ்ச நேரம் இருந்துட்டோம், அவ்வளவு போதும் அந்த உமா அப்பாக்கு நித்திர போகும். உங்களுக்கும் சந்தோஷம், அல்லாஹ் கிட்ட கூலி. உங்களோட பிள்ளை நாளைக்கு உங்களை பார்க்க தயார். இருப்ப உங்களோட பிள்ளை உங்களை நாளைக்கு பார்க்க தயார். இதை நாங்க செய்யறோம் இல்ல.